இந்த ஊர் பேர், நிலம் விவரம், எத்தனை போர் போட்டிருக்கீங்க? கிணறு அதில் ஒன்று இருக்குது. மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க? இப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்க? உங்கள் அனுபவத்தை ஃபுல்லாக சொல்லுங்கள்.
எட்டு போர் போட்டு எட்டு போர் போட்டிருக்கு.
அடுத்த விவசாயிகளுக்காக பயன்படட்டும். எட்டு போர்.
ம்.
இதில் விஞ்ஞான முறைப்படி எதுவும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், அந்த ஒரு போர் பார்த்தோம்.
எந்த போர்?
இந்த இருக்குல்ல அப்புறம்.
ஓ, அந்த போர் விஞ்ஞான முறைப்படி பார்த்ததா?
ஆமாம் ஆமாம்.
சரி, யார் பார்த்தா?
நாங்கள் தான் அவர் ஹரீஷ்.
கோயம்புத்தூர் ஆள்.
கோயம்புத்தூர்.
அவர் நல்லா பார்க்கக்கூடிய நபர் தான்.
அதாவது நம்ம தங்கத்தை வைரத்தை கூட எளிதாக கண்டுபிடிச்சிருவோம். நாங்கள் ஜியாலஜிஸ்ட்டு.
ம்.
அவர் ஜியாலஜிஸ்டாக இல்லைன்னு எனக்கு தெரியாது. பாறை அமைப்பு ஒரு இடத்துல தண்ணி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். தங்கத்தை கண்டுபிடிக்கிறத விட கடினம். ஏன்னா தங்கம், இரும்பு, வைரம், கச்சா எண்ணெய்ங்கிறதெல்லாம் அது எங்கே இருக்கும், என்ன மாதிரி பாறையில் அமைப்பு இருக்குன்னு நாங்கள் படிப்புலேயே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
உலகத்தில் எங்கெங்கே தங்க இருப்பு இருக்குதுங்கிறது ஏற்கனவே ஆய்வு பண்ணி செஞ்சு ரெக்கார்டு வச்சுருக்காங்க.
ம்.
என்ன மாதிரி பாறை அமைப்பில் வருங்கிறதும் தெரியும் எங்களுக்கு. அது கண்டுபிடிக்க எளிது. ஆனால் அந்த தண்ணி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா நிலத்தடி நீருங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, மழை நீர் தான் நிலத்தடி நீர். நான் சொல்கிறத மைண்டில் வாங்கிக்கிட்டு செயல்படுங்க. என்ன, மழை நீர் தான் நிலத்தடி நீர். இங்கே எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் இந்த பூமிக்கு கீழே பாறைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது அந்த தண்ணீரை வாங்கி வைத்துக்கொள்ள தகுதி இருக்கணும். தகுதினா என்னது? சிதைவு, சிதைவு, வெடிப்பு, பிளவு.
இலக்கம் சரி.
தனி சேவ் பண்ணி வைக்காம
ஆமாம், நான் இப்போ என்ன தான் சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கணும். அதை மாதிரி மழை பெய்கிற தண்ணியை உள்வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதி உள்ள பாறை அமைப்பு. தகுதி உள்ள பாறை அமைப்புனா சிதைவு, வெடிப்பு, பிளவு இருக்கணும். அது இருந்தால் தான் தண்ணி இருக்கும். என்ன தான் வெடிப்பு, ஆமாம், வாவு, வெடிப்பு, பிளவு, வாவு என்ன தான் இருந்தாலும் மழை இல்லாட்டினாலும் ஒன்றும் இல்லை, தண்ணி இருக்காது.
மாவு இருக்கணும்.
ஸோ நல்ல பாறை அமைப்பு இருக்கணும், மழை பெய்யணும். இங்கே மேற்க வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரீசார்ஜிங் பாடி. ரீசார்ஜிங் பாடின்னு என்னது? குளம், குட்டை, ஏரி, ஆறு இந்த மாதிரி இருக்கணும். இவ்வளோ அம்சமும் இருந்தால் தாங்க உங்களுக்கு த நிலத்தடி நீர் வளம் நல்லாயிருக்கும். இவ்வளோ அம்சமும் இருக்கா இல்லையாங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியாது, தெரியாது.
தெரியாது.
நாங்கள் டோட் போரில் எங்களுக்கு வேலையே அதுதான். ஒரு ஊருக்கு நீராதாரம் உருவாக்கணும்னா சும்மா ஏனாதாரம்னு போய் உருவாக்கிட முடியாது. நான் கொடுத்த போகிற இன்னும் முப்பது ஆண்டு கடந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதை வந்து ஒரே நாளில் நாங்கள் உருவாக்கியிருக்க மாட்டோம். ஒரு வாரம், ஏன் ஒரு வருஷம் கூட டைம் எடுத்திருப்போம். இப்போ இந்த ஏரியாவில் பாறை இப்போ மேற்கு கிழக்கு என்ன. ஸோ அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். அறநூறு அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லைங்கிறத இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் அதை சொல்லிடும். இப்போ இதுக்கு வந்து தூரமாக தான் இருக்குது போர். அங்கே ஒரு போர் கிடக்கு, இந்த இதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க, இதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க, இங்கேயே மூணு போர் இருக்குது.
ஆமாம்.
அந்த போரை விட்டு இப்போ நம்ம குறைந்தது முப்பது அடியாவது தள்ளி வந்துட்டோம். இங்கே பைப் லைன் கிடையாதுல்ல.
பைப் லைன் இல்லை.
ஸோ இந்த ரிப்போர்ட்டை நம்பலாம். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டாக இருக்கும். இடம் நிறைய இடம் வச்சுருக்கீங்க, தண்ணி தான் வேணும்.
தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது கரெக்டான ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷனில் தெரிஞ்சிருங்க. இது தகுதி, இந்த நிலத்தினுடைய தகுதி இன்றைக்கி நீங்கள் எனக்கு கொடுக்குற டைமை பொறுத்து அது தெரிஞ்சிடும். இதனுடைய தகுதி இதுக்கு நேராக நீங்கள் கிழக்கையோ மேற்கையோ பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஏறக்குறைய புவி பாறை அமைப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும் மேற்கு கிழக்கு. ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணுன்னா தான் பக்கம் பக்கமாக முப்பது அடி தூரம் ஒவ்வொரு இன்டர்வலில் பார்க்கணும். அவ்வளோ செலவு பண்ண முடியாது நீங்கள். இது போதும். பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. அதனால் இந்த ஒரு லைன் வடக்கத்தக்க ஃபுல்லாக பார்த்தாலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எங்கே இருக்கோ தண்ணி இருக்க மாதிரி அது ரிப்போர்ட் வருதோ அதுக்கு கிழக்க மேற்க பார்த்தா போதும். இது அருமையான டெக்னாலஜி. நம்ம இப்போ பிரயோகம் பண்ணுறதுல தான் அதனுடைய வெற்றி இருக்குது. இப்போ கரெக்டாக பாறை அமைப்புக்கு கிராஸ் பண்ணி பார்க்க கீழே பைப் லைன் இல்லை, பக்கத்தில் போர் வந்து முப்பது அடி தூரம் தள்ளி தான் கிடக்கு. இதில் என்ன ரிப்போர்ட் வருதுன்னு இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும், பார்ப்போம்.
மறுபடியும் ஓட அதே ஓட.
அங்கேயே இருப்பேன்.
இது அவங்க விரும்பி சொல்கிற இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். வடக்கிருந்து தெற்க நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். இரநூறு மீட்டர் ஆழம், அதாவது அறநூறு அடிக்கு ஸ்கேன் நடந்துட்டுருக்கு. முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துல எதுவுமே அடையாளம் வரல. மூணு தட்டு முறியுது, ஆனால் எம்டி, ஏறக்குறைய எம்டியாக இருக்குது. ஏற்கனவே மூணு போர் கரெக்டாக மேற்கு கிழக்கு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவுடைய நீரோட்ட சரமே மேற்கு கிழக்க. ஆனால் மூணு போர் போட்டிருக்காங்க, மூணுமே தண்ணி இல்லை. அந்த மூணு போர் ஏறக்குறைய ஒரே சரத்தில் போட்டிருக்கு. இருபது ஆண்டு இருக்கும்ல போட்டு, இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டாங்க. ஸோ அறியாமை அறியாமை தான் அனைத்து துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் காரணம். எல்லாரும் எல்லா விஷயமும் தெரிந்து நடந்து கொள்ள முடியாது. எல்லாரும் எல்லா விஷயத்திலும் அறிவாளியாக இருந்துட முடியாது. யார் யாருக்கு எதில் அறிவோ, யார் யாருக்கு அதில் ரொம்ப அனுபவமோ அதை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். இது மூணாவது ஸ்கேன். நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கும். இந்த குளத்துக்கு பேர் என்ன பேர்? சவளைக்காரன் குளங்கிற ஒரு பெரிய குளம் இருக்குது. So recharging body, recharging structure இருக்குது. ஆனாலும் இங்கே இத்தனை போர் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை. காரணம் என்ன? நிலத்தடி பாறை அமைப்பு ஃபேவரபுளாக இல்லை. தண்ணி நேராக இருக்கு. அதனுடைய தொடர்ச்சி கிழக்கு நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கொத்தையை நோக்கி போக போக முப்பது அடி இருபது அடிக்கு கீழே கற்கள் பாறை வந்துடும். இங்கே ஐம்பது அறுபது அடிக்கு கற்கள் பாறை வரும். அவ்வளோதான். இதுக்கு கிழக்கு உள்ள ஊர் விஜயநாராயணம். விஜயநாராயணம் ஃபுல்லாகவே பாறை தான். ஸோ இந்த ஏரியானுடைய ஜியாலஜி ரொம்ப சிம்பிள். ரொம்ப பெரிய அளவில் கீழே வெடிப்பு பிளவு இருக்க வாய்ப்பு இல்லாத இடம். மேலே உள்ள இணக்கத்தில் தண்ணி வரும்.
ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ரெண்டாவது ஸ்கேனில்
அதில் ரெண்டு இடம் அடையாளத்தில் ஒரு இடத்துக்கு நேராக மேற்கே ஒரு போர்வெல் போட்டு மூடியிருக்காங்க. அந்த ரெண்டு இடம் அடையாளமுமே ஈரப்பதம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மூணாவது ரிப்போர்ட்லேயும் ஒரே ஒரு இடம் சும்மா ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு.
பார்த்துருக்கீங்களா? சரி சரி. மேக்ஸிமம் உள்ளதை உள்ளபடி கண்டுபிடிக்கணும், உண்மையை சொல்லணும், அதுதான் ஒரே நோக்கம். நான் முழு உண்மையை கண்டுபிடிக்கிறோம் இல்லைன்னா இல்லையோ, நோக்கம் அதை அதை நோக்கி தான். இப்போ இது கூடங்குளம். இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு. நம்ம கூடங்குளம் ப்ராஜெக்ட் சைட்டு இருக்கிறதே தரைக்கு மேலே பாறை இருக்கும். ஏன்னா அதை முத முதல்ல நான் அந்த இடம் சர்வே பண்ணியிருக்கேன்.
ஆ அண்ணே,
மேலேயே இப்போ அவுட் கிராப் இருக்கும். அதனால தான் இந்த சைட் அங்கே செலக்ட் பண்ணியிருக்காங்க.
என்னது?
அந் அது தெற்கு.
இப்போது ஆமாம் வடக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியா?
அதனால் நம்ம தெற்கு வடக்கு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ சரி.
ஏன்னா இப்போ நீரோட்ட கொடி வந்து மேற்கு கிழக்கு.
சரிண்ணே, சரி சரி.
இப்போ பதினோரு மீட்டர் லென்த்துக்கு வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம். இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதுக்குள்ளே எங்கேயும் போர் போடலையா நீங்கள்? முன் பக்கம் எதுவும் போர் போடலல்ல?
இல்லை இல்லை, இது வரைக்கும் நான் போடல.
சரி, பின்னாடி மட்டும் போட்டிருக்கீங்களா ஒன்று?
ஆமாம், ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
அது ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
எழுநூறு.
எழுநூறு அடி போட்டிருக்கேன்.
எழுநூறு அடி. நூறு அடிக்குள்ளே ஈரப்பதம் வந்திருக்கும். அதுக்கெல்லாம் ஃபுல்லாக மொட்டை பாறையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா
எண்பதுல எண்பது அடியிலேருந்து நூற்றி இருபது அடி வரைக்கும் ஈரம் தண்ணி இருந்து, அதுக்கு நூற்றி அறுபதுக்கு கீழே ஃபுல்லாக பாறை.
சரி ஃபுல்லாக ப பவுட்ரு. ஏன்னா இந்த ஏரியானுடைய ஜியாலஜி ஹைட்ராலஜி அதுதான். மழைக்காலத்தில் ஓடும் அது. இது வந்து அட்வர்ஸ் சீசன்.
ஆமாம்.
அட்வர்ஸ் சீசன்னா என்னது? வாட்டர் டேபிள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய காலகட்டம் இது. ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் மிக கொடிய மாதம், வறண்ட மாதம். நிலத்தடி நீர் வளமே இருக்காது. இந்த ஒரு மாதம் இன்னும் தாக்கு பிடிக்கணும் நீங்கள்.
இப்போ பார்த்து ஊற்று இருந்துச்சுன்னா அது கரெக்டாக அக்யூரேட்டாக கிடச்சிரும். மழை சீசனில் பார்க்கக்கூடாது என்ன சார்?
அவருக்கு ஓடுதா? அவர் ரிப்போர்ட்டே நம்ம கொடுக்கல. சிவபாலன்னா பேர். அவர் பார்த்து கொடுத்தார் ரெண்டு.
அவர் அவருக்கு தண்ணி நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல.
ஆமாம், ரெண்டு ஸ்கேனை என்னமோ பார்த்து ஒரு பாயிண்ட்டு நல்லா அமைஞ்சது. நூறு நூற்றி இருபது அடிக்குள்ளே நல்ல ரிப்போர்ட்டு அது.
நல்லா தண்ணி அவர் தான் உங்கள் நம்பர் கொடுத்தாரு.
ம் சரி சரி. நிறைய பேர் தண்ணி வந்துட்டுனா நமக்கு இப்போ இது பண்ண மாட்டாங்க. ஒரு சொன்னால் போதும், இத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு, வீடியோ கூட அனுப்ப வேண்டாம். ஏன்னா நம்ம ரிப்போர்ட் படி கரெக்டாக வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ரிப்போர்ட்டில் எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு கொடுத்தாரா?
இல்லை, அவர் தான் உங்கள் நம்பர் கொடுத்து உங்கள் ஸ்கேனெல்லாம் கொடுத்து அவர் தான் உங்கள் சொல்கிறார்.
வெரி குட். சரி சரி. ஆ ஆ அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலர் கோடு இருந்திருக்கும்.
பழசு எவ்வளோக்குள்ள பழசை போட முடியும்னு பார்ப்பாங்களாம். அது இல்லாததுக்குள்ள புதுசு தான் போடுவாங்களாம். இன்ஜின் நானே காட்டினார். இன்ஜின் இவ்வளோ தான், அதுக்கப்புறம் பார்த்து நிறைய
ம்.
இது காம்ப்ளெக்ஸுக்கு பின்னாடி இது ஒரு ரெண்டாவது ஸ்கேனு. இங்கே எழுநூறு அடி ஆழத்தில் ஒரு போர் போட்டிருக்காங்க ஏற்கனவே. இந்த கூடங்குளம் ஏரியா ஃபுல்லாகவே எழுபது அடியிலேருந்து அதிகப்படி நூற்றி இருபது நூற்றி முப்பது அடி நூற்றி முப்பது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். அதுக்கு கீழே பெரும்பாலும் கடின பாறை வந்துடும். It will not break. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அதுதான் காட்டுது. எழுபது அடியில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஈரம். அதுக்கு கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை அறநூறு அடி ஆழம் வரைக்கும். இது சிவபாலன் சைட்டு இங்கே தானே இருக்குது பின்னாடி.
இந்த தான் அதான்.
அவருக்கு தண்ணி எத்தனை நல்லா வந்துச்சு தெரியுமா?
இல்லை, அது தெரியல.
தெரியல. நல்லா வந்துச்சு இல்லை, நூற்றி
ஆ
ஆமாம், அது நல்லா.
முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கும். அவருக்கு நல்ல டார்க் புழு, நல்ல நீண்ட புழு வந்துச்சு.
ஆமாம், நூற்றி ஏழு அடியில் வந்துச்சு.
ஆமாம், காட்டினாப்புல.
ரெண்டு ஸ்கேன் எடுத்ததில் பெஸ்ட்டு போட சொன்னேன்.
அந்த ரிப்போர்ட்டு காட்டினார்.
கட்டினாரா? Very good.
அதில் ப்ளூ கலர் நிறைய இருந்துச்சு சார்.
ஆமாம், ப்ளூ கலர் நிறையா இருந்துச்சு ரிப்போர்ட்.
ஆ ஸோ அப்படி ரிப்போர்ட் வந்துன்னா தயக்கம் இல்லாமல் நம்ம போர் போட்டுற வேண்டியதுதான். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
சைட்டு தான் இருக்குது.
ம்
இந்தா இருக்குல்ல, அதுதான் சைட்டு.
இந்த சைட்டு இந்த பில்டிங் நடக்குல்ல,
ஆ ஆ அதான் அந்த ரோட்டு ஓரத்தில் உள்ள ஒரு சின்ன தெருக்குள்ளே வந்து பார்த்து போட்டேன்.
அந்த இந்த பில்டிங் கொஞ்சம் மேலே தூக்குங்க, அதான் வேறு நடக்குது
அந்த க சைட்டு தானே? சரி சரி. ம் ஓகே ஓகே. பின்னாடி ஒரு குடவுன் மாதிரி வச்சுருந்தார். அது நல்ல வேக்கன்ட் சைட்டாக இருந்துச்சு. லென்த்தியாக பார்த்தேன், வடக்கு தெற்க பார்த்தேன். ஸோ ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டே கால் மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அவங்க அங்கே போர் போட்டிருக்காங்க. அதை விட அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. முதல் ஸ்கேன் அடையாளம் வேண்டாம்.
சார்.
இதில்
அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி கிள்ளிலாம் இதெல்லாம் போட முடியாது, அதுதானே?
கிழக்க மேற்க கொஞ்சம் கிழக்க நகட்டிக்கலாம்னு.
கிழக்கையா?
ஆமாம்,
இங்கே கிழக்க மேற்க நகர்த்திக்கலாம்.
கிழக்கன்னா இங்கே கிழக்க மேற்க தானே பாறை அமைப்பு.
அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது, அவ்வளோதானே.
ஆ ஆ
கிழக்க மேற்க பாறை அமைப்பு. அதனால் வடக்க தெற்க நகட்டிடாதீங்க. அது பின் பாயிண்டாக பிடிச்சி வச்சுருக்கோம்.
கிழக்கு. ம்.
கிழக்க லைட்டாக அரை அடியாக ஒரு அடியாக நாட்டிக்கலாம். இல்லைன்னா அதுலேயே மேக்ஸிமம் அதிலே போட பாருங்கள். கொஞ்சம் பள்ளமாக குழி.
அப்போ அதை கொஞ்சம் லைட்டாக உடச்சிட்டு பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அதை உடைங்க. இல்லைன்னா கீழே குழி எடுத்ததே அழகாக போட்டுருவாங்க. நாலரை இன்ச்சு இருக்குது.
ஃபேவரபுளாக இருந்தால் போட்டு விட்ருவோம். ஸோ பாறை இப்போ அழகாக காட்டுது. கோட் சைடு கிழக்குது, அப்படியே மேற்கு நோக்கி போகுது. மேற்கே கிழக்கு தான் அந்த கோட் சைடு கிழக்கு. இந்த கோட் சைட்டினுடைய பாறை இங்கிட்டு வராது, இதில் கருங்கல் பாறை வரும். ஏன்னா அதனுடைய டிப்பிங் சைடு அங்கே இருக்கும். ஒரு சிங்க் லைன்னு சொல்லுவோம் அதை.
ம்.
அந்த சைடு நடுமத்தி நோ நோக்கி இறங்கும், இது நடுமத்தி நோக்கி இறங்கும்.
ம்.
ஸோ சென்ட்ரு அந்த மத்தியில் போர் போட்டால் தண்ணி வரும், இங்கிட்டு வராது.
ம்.
இங்கே முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி அதுக்கெல்லாம் கடின பாறை வரும். இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி அப்படி. இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஏரியா அருமையான லொக்கேஷன். இவ்வளோ சுத்தமான காற்று இருக்குது பாருங்கள். இது நம்ம நகரத்தில் வாங்க முடியுமா?
ம்.
தண்ணி நிலத்தடி நீர் வளம் மட்டும் இருந்துட்டால் இது சூப்பர் ஏரியா. செம்மண்.
இதான் நான் மங்கம்மா சாமி.
ஆமாம், கண்டிப்பாகவே
அது அவங்களே க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ பச்சை கலர்.
ஆமாம், அந்த அவங்க அவங்க இருக்கிற இடங்கள் பக்கத்து பக்கத்துலாம் வரணும். யாருமே ரெண்டு மூணு டைம் இருப்பாங்க. ஒரு மேலே போய்.
எதுக்கு தே நீங்கள் தேங்காய் வச்சே பார்க்க வேண்டாம், நீங்களே அந்த வடகிழக்கு மூலையில் போட்டு வேண்டியது தானே.
யாரும் இந்த பாறை பார்க்க மாட்டாங்க.
அவங்க வடகிழக்கு மூலையை தான் காட்ட போகிறாங்க, நீங்களே அதை வடகிழக்கு மூலையில் போட்டு வேண்டியது தானே. இப்போது நமக்கு பாயிண்ட் வந்து பெஸ்ட் இடங்கிறது உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா because of இந்த கோட் சைடு கிழக்குனுடைய எஃபெக்ட்னால அங்கே வடகிழக்கு மூலை அங்கே வடகிழக்கு நோக்கி போகும்போது தான் பெட்டராக இருக்கும். ரெண்டாவது ஸ்கேனை விட இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேன் பரவாயில்ல, அதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும்.